அவருடைய சமூகத்திலே ஆண்டவர் நமக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தருகிறார். இது வேற எங்கேயும் போய் வாங்க முடியாது. சமாதானமும் அல்லோட்ட சமாதானத்துக்கு சொந்தக்காரர் நம்முடைய கர்த்தராக இருக்கிறார். அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுகிறேன். இந்த நாள் காலை வேளையிலே நாம் தியானிக்கும்படியாய் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 21வது அதிகாரம் அதனுடைய 9வது வசனத்தை வாசிங்களேன்.
முன்னடப்பார்கள். தாவீதின் குமாரனுக்கு ஓசானா, கர்த்தரின் நாமத்தினால் உன்னதத்திலே ஓசானா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள்.
நாம் வாசிக்கிற வேத பகுதியிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் எருசலேமுக்கு ஒரு வெற்றி பவனியாக செல்கிறார். அந்த வேளையிலே நடந்த 4 காரியங்களை வேகமாய் நாம் தியானிக்க இருக்கிறோம். ஒன்று, ஆமீன், பாருங்கள், இயேசு கிறிஸ்துவனுடைய கூட்டம், அவருடைய முன்பக்கமும் திரளான ஜனம், அவருடைய பின்பக்கமும் திரளான ஜனம். அவர்கள் எல்லாருமே தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா, கர்த்தரின் நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் என்று அவர்கள் உன்னதத்திலே ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். வாய்களை திறந்து சொல்லுங்க, அவர்கள் என்ன செய்தார்கள்? இன்னும் சத்தமா சொல்லுங்க, ஆர்ப்பரித்தார்கள். அல்லேலூயா. சில வேளையில ஆமீன் பாருங்கள், இந்த ஆர்ப்பாட்டம் அப்படின்னு சில போஸ்டுகளெல்லாம் பார்த்துருப்பீங்க. அங்கே சிலர் சில உரிமைக்காக சில குரல்களை கொடுப்பார்கள். சில சத்தமாக ஏதாவது ஒரு ஆள் ஏதாவது சொல்லுவாங்க, அவங்க கூட சேர்ந்து மற்றவங்க எல்லாம் சத்தமாக என்ன செய்வாங்க, கோஷங்கள் எழுப்பாங்க. பொதுவாகவே பல கோஷங்கள் இந்த உலகத்தில் இருக்கிறது. சிலர் கொள்கை ரீதியாய், சிலர் தங்களுக்கு ஏதாவது ஒரு விதமான மார்க்கத்தை சார்ந்தவர்கள் எல்லாருமே அவர்கள் ஆர்ப்பரிக்கிறார்கள். ஆனால் இயேசுவோடு கூட இருந்த இந்த கூட்டம், முன்னும் பின்னும் நடந்த திரளான ஜனங்கள் அவர்கள் ஆர்ப்பரித்தார்கள். என்ன சொல்லி ஆர்ப்பரித்தார்கள் என்று சொன்னால், அவர் தங்களுக்கு செய்த நன்மைகளையும் இவர்தான் ராஜா என்று சொல்லியும் ஆர்ப்பரித்தார்கள். பொதுவாக ஆமீன். இஸ்ரவேலுடைய ஒரு வழக்கத்தின்படி ஒரு தேசத்தினுடைய ஒரு ராஜா முடிசூட்டப்படுகிறார் என்று சொல்லி சொன்னால் அவரை இதே போல கழுதையின் மேல் அமர்த்தி அவரை ஆமீன் வீதியிலே கொண்டு வந்து ஜனங்கள் எல்லாரும் ஆர்ப்பரிப்பார்கள், வாழ்க வாழ்க என்று சொல்லி. அது தாவீதினுடைய காலகட்டத்திலிருந்தே நம்ம பார்க்கிறோம். ராஜா ஆமீன் பாருங்கள், அபிஷேகம் பண்ணப்பட்ட மனிதன், அவரை அப்படியாக உட்கார வைத்து கோஷம் எழுப்புவார்கள். தாவீது ராஜாவாக இருக்கும் பொழுது அவருடைய மகனாகிய அப்சலோம் அப்படிதான் ராஜாவாக அவன் நியமிக்கப்பட்டு அவனுடைய நண்பர்கள், அவனுடைய ஆதரவாளர்கள், அவனுடைய ஆட்சியை விரும்பினவர்கள்லாம் சத்தமாக என்ன செய்தார்கள்? ஆர்ப்பரித்தார்கள். அந்த ஆர்ப்பரிப்பு எங்கும் கேட்டது. இப்படியாக பாருங்கள், தீர்க்க தரிசன வார்த்தை நிறைவேறும்படியாக நம்முடைய ராஜாவாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அவர் கழுதையின் மேல் அப்படி உட்கார்ந்து அவர் வருகிறார். நீங்க கழுதை அப்படின்னு சொல்லி அதை அந்த வேடை கொஞ்சம் நீங்க அற்பமா நினைச்சிடக்கூடாது. இஸ்ரவேல் தேசத்துல இன்றைக்கு வர கழுதையினுடைய விலைதான் டாப்பா இருக்குது. நம்முடைய ஊர்களில் குதிரைக்கு விலை எப்படி கொஞ்சம் ஹையா இருக்கிறதோ அதே போல கழுதையினுடைய விலை தான் இன்றைக்கும் விலை உயர்ந்ததாக இருக்கிறது. அது காரணம் என்னவென்று சொன்னால், ராஜாக்கள் பயன்படுத்துகிற கழுதை, ராஜாவினுடைய கழுதை. அது பாருங்கள், ஆமானுடைய விஷயத்தில் நம்ம பார்க்கும் பொழுது ராஜா கனம் பண்ணுகிற மனிதன் எப்படி கனம் பண்ணப்பட வேண்டும் என்று சொன்னோன் ஆமான் தன்னுடைய விருப்பத்தையெல்லாம் சொல்லுகிறான். அதுல ராஜாவினுடைய இதுல வரணும். அவன் உட்கார்ந்து ராஜா கனம் பண்ணுகிற மனிதன் இவ்விதமாக என்ன செய்யப்படுவான், கனம் பண்ணப்படுவான் என்று சொல்லிக்கொண்டே முன்ன என்ன செய்யணும், நடக்கணும். இதே போல பாருங்கள், இயேசு கிறிஸ்து அவருடைய இந்த பூமியிலே வாழ்ந்த கிறிஸ்தவர்கள், இயேசுவை விசுவாசிக்கிறவர்கள் எல்லாருக்குமே இந்த வாரத்தை ஒரு புனித வாரமாய் அளவிட்டால் ஒரு பரிசுத்தமான ஒரு வாரமாய் கையாளுகிறவர்கள் உண்டு. இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே தன்னுடைய வாழ்க்கையை முடித்து அவர் பரலோகத்துக்கு போக போக வேலை அல்லாவிட்டால் மனுகுலத்திற்காக தன்னுடைய ஜீவனை கொடுத்த அந்த கடைசி வாரம் நடந்த நிகழ்வுகளை பைபிள் தெளிவாக டே பை டே ஒவ்வொரு நாளாக சொல்லப்பட்டிருக்கு. முதல் நாள் என்ன செய்தார், இந்த லாஸ்ட் வீக் அவர் என்ன செய்தார் என்கிறதை சுவிசேஷம் அதை தெளிவாக எழுதுகிறது. இந்த நாள் என்ன செய்தார், என்னுடைய மறுதினம் என்ன செய்தார், அடுத்த நாள் என்ன செய்தார் என்கிறதை தெளிவாக நாம் வாசிக்கிறோம். இதிலே பாருங்கள், இதே போல் அவர் நமக்காக சிலுவையிலே தன்னுடைய ஜீவனை கொடுக்கிற அந்த நாளை நாம் வெள்ளி என்று சொல்லி இன்றைக்கும் ஜனங்கள் எல்லாரும் அன்றைக்கு ஒரு புனித வெள்ளியாக அதில் சில ஸ்டேட்டுகள் அதை பொறுத்து கொள்ள முடியாதபடிக்கு அந்த குட் ஃப்ரைடே அன்னைக்கு விடுமுறை கொடுக்க கூடாது என்று சொல்லி கூட ஸ்டேட்டில் இன்றைக்கும் இருக்கிறது. எப்படியும் பாருங்கள், இந்த வாரம் நடந்த முக்கியமான சில நிகழ்வுகளை நமக்கு இந்த வாரம் முழுவதும் ஜெபம் இருக்கிறது, தியானிக்கலாம். ஆனால் இன்றைக்கு இதே போல் இயேசு கிறிஸ்து எருசலேமுக்கு ஒரு பவனியாக சென்றார். அப்ப 4 நிகழ்வுகளில் ஒன்று, அவர் எருசலேமை நோக்கி என்னது போனார்? பவனியாக போனார். அப்பொழுது பாருங்கள், சீஷர்களை பார்த்து சொன்னார், அருகில் இருக்கிற கிராமத்துக்கு போங்க, அங்கே ஒரு கழுதையை பார்ப்பீர்கள், அதை அவிழ்த்து கொண்டு வாருங்கள். யாராவது இது எதற்கு என்று சொன்னால் அது யாருக்கு வேணும்? இயேசுக்கு வேணும் என்று சொல்லுங்கள் என்று சொல்லி அப்படியே சீஷர்களே 2 பேரை அனுப்பினார். 2 பேர் வேகமாய் சென்று அவர்கள் அதே போல அவர் இயேசு சொன்னபடியே அவங்க அந்த கிராமத்துக்கு போகும்பொழுது ஒரு கழுதை கட்டப்பட்ட நிலையில இருக்கிறது. சீஷர்கள் அந்த கழுதையை கட்டை அவிழ்த்து இயேசுவிடத்திலே கொண்டு வருகிறார்கள். இன்றைக்கும் ஆமீன் தேசத்திலே அநேகர் கட்டப்பட்ட நிலையில இருக்கிறாங்க. பாவத்துல கட்டப்பட்டவங்க இருக்கிறாங்க, சாபத்துல கட்டப்பட்டவங்க இருக்கிறாங்க, இயேசுவை அறியாமல் இருளில் இருக்கிறாங்க. அவர்களெல்லாம் கட்டவிழ்த்து இயேசு வண்டைக்கு கொண்டு வருகிற ஒரு முக்கியமான பொறுப்பு, முக்கியமான ஒரு வேலை உங்களுக்கும் எனக்கும் இருக்கிறது. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் அடிக்டா இருக்கிறாங்க. போதை பொருட்களுக்கு அடிக்டா இருக்கிறாங்க, சினிக்கு அடிக்டா இருக்கிறாங்க, கேமுக்கு அடிக்டா இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் கட்டவிழ்த்து அவங்கெல்லாம் இயேசு ஆமென் பாருங்கள் பயன்படுத்துகிற ஒரு கழுதையாக மாற வேண்டும். வரலையா சொல்லுங்களேன். ஆமென். இயேசு பயன்படுத்துகிற அளவிட்டால் இயேசு உன் மேல வந்து உட்கார்ந்தாலே உனக்கு கனமும் மதிப்பும் தானா கிடைக்கும். அந்த கழுதையை பாருங்க, அதுவரை அது கட்டப்பட்டிருந்தது. இப்போ கட்ட அவிழ்க்கப்பட்ட உடனே அது அமைதலா நிற்கிறது. அல்லேலூயா சொல்லுங்களேன். அது விடுவிக்கப்பட்ட கழுதை. இப்போ அதுக்கு இருக்கிற எல்லா ஆமென் பாருங்கள் பிரச்சனைகளும் மாறிட்டு இன்னைக்கு இங்க இருக்கிற நிறைய பேர் அப்படிதான். உங்களை பார்த்து கழுதைன்னு சொன்னா நீங்க கோவப்படுவீங்களோ என்றோ தெரியாது. நான் இயேசுவை சுமக்கிற ஒரு கழுதை. அல்லேலூயா. இதே போல கட்டப்பட்டிருந்த நிலையில இருந்த என்னை இந்த வேத வசனம் என் கட்டுகளை அவிழ்த்தது. பாவ கட்டிலிருந்து கர்த்தர் என்னை அவிழ்த்தார். சாப கட்டிலிருந்து கர்த்தர் என்னை கட்டவிழ்த்தார். பாரம்பரியங்கள் இருந்து கர்த்தர் என்னை கட்டவிழ்த்தார். இயேசுவை சுமக்கிற ஒரு கழுதையாக நான் மாறினபடினாலே இன்றைக்கும் கர்த்தருடைய நாமத்தினாலதான் எனக்கு கனமும் ஆமேன் பாருங்கள் ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் வைத்திருக்கிறார். இன்றைக்கும் வசனத்தை கேட்கிற அன்பு தேவ பிள்ளையே, நீயும் பாவத்துல அல்லவிட்டால் சாபத்துல அக்கிரமத்துல கட்டப்பட்ட நிலையில இருக்கிறியா? இயேசு அண்டைக்கு வந்தால் இயேசு உன்னோடு கூட வருவார். இயேசு சொல்றார், ஆமேன் பாருங்கள், இதோ ஒருவனுடைய இதய கதவண்டையிலிருந்து நான் தட்டுகிறேன், அவன் எனக்காக கதவை திறந்தால் அவனுக்குள் நான் பிரவேசிப்பேன், அவனோடு கூட போஜனம் பண்ணுவேன், அவனோடு கூட. அப்ப இயேசு உன்னோடு கூட வந்துட்டார்னாலே உனக்கு வந்து கனம் கிடைக்கும். இன்னைக்கு மதிப்பில்லாம இருக்கிறியா? அன்னைக்கு அந்த கட்டப்பட்ட கழுதையை யாருமே கண்டிருக்க மாட்டாங்க. இன்னைக்கு இயேசு, ஆமீன், இயேசுகிட்ட அந்த கழுதை வந்தாச்சு. வந்த உடனே அதுக்கு மேல முதல்ல நல்ல வஸ்திரம் விரிக்கிறாங்க. நல்ல அழகாக ராஜாக்கள், நம்ம வீட்டிலலாம் நிறைய வஸ்திரங்கள் இருக்கும். ஆமீன். பாருங்க, சில வஸ்திரத்தெல்லாம் நம்ம வந்து அவ்வளோ ஒரு பொக்கிஷமா, இது ரொம்ப காஸ்ட்லி அப்படின்னு வைப்போம். இதே போல விலை உயர்ந்த வஸ்திரத்தை இயேசு உட்கார்றதுக்கு அந்த கழுதைக்கு மேலே போட்டாங்க. சரி, கழுதைக்கு மேலே தான் போட்டாங்களா? இல்லை. அடுத்தது அது நடந்து போகிற வழி எங்கும் எல்லாரும் தங்கள் வீடுகள்ல இருந்து எடுத்துக்கொண்டு வந்து வஸ்திரத்தை என்ன செய்கிறாங்க? போடுகிறாங்க. இன்னும் சிலர் மர கிளைகளை, நல்ல ஆமீன் குருத்தான கிளைகளை கொண்டு வந்து போடுறாங்க. ஆமீன். பாருங்கள், இன்னும் அந்த இலைகளை பிடித்து கொண்டு ஆமீன் முன்னும் பின்னும் ஆர்ப்பரிக்கிறாங்க. இப்ப நேத்தைக்கு வர இந்த கழுதைக்கு மேல இதுக்கு ஒருவேளை பாருங்கள் குளிர் எடுத்திருக்கோம். நான் வந்து சில ஊழியத்திற்காக சில பிரதேசங்கள் எல்லாம் போகும்போது எனக்கு ஆச்சரியம் மூட்டுகிற ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், அவங்க வளர்க்குற மிருக ஜீவன்களுக்கெல்லாம் நல்ல ட்ரெஸ் எல்லாம் போட்டு தச்சு விட்டுருப்பாங்க. வேணா அங்கே பயங்கர குளிராக இருக்கும். சிலவங்கெல்லாம் கட்டியான ட்ரெஸ், அளவிட சணல் சாக்கையாவது போட்டு மிருகங்களுக்கெல்லாம் போட்டிருப்பாங்க. எப்படி பாருங்கள், இந்த கழுதைக்கு அதை இஸ்ரேல் தேசம் என்று சொன்னாலே கிளைமேட் எப்பவுமே ஜில்லுன்னு தான் இருக்கும். அதுக்கு நல்ல அழகான போர்த்துகிறதுக்கு நல்ல அழகான ஆமென் ராஜ வஸ்திரம். ரெண்டாவது நடக்கிறதுக்கு நேத்தைக்கு வர புல்லுலேயும் மண்ணுலேயும் நடந்துட்டு இருந்திருக்கும். இப்போ பாருங்க, அதுக்கு வந்து நல்ல ராஜ மரியாதை. நான் நினைக்கிறேன் சிலவங்கெல்லாம் ஃபுட்டெல்லாம் ஸ்நாக்ஸ் எல்லாம் கொண்டு கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன், ஃபுட்டெல்லாம் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எப்படி பாருங்கள், இயேசு உன் வாழ்க்கையில வந்தால், இயேசுவுக்கு நீ உன் இதயத்துல இடம் கொடுத்தால் உன் வாழ்க்கை மாறும் சகோதரனே. உன்னுடைய சூழ்நிலையை மாற்றுவார் சகோதரியே. இதுக்கு இங்க இருக்கிற அநேகர் சாட்சியா இருக்கிறாங்க. அல்லேலூயா சொல்லுங்களேன். உனக்கு மதிப்பு கிடைக்கணுமா? ஆமென். பாருங்கள், ஆண்டவர் சொல்லுகிறார், அவன் என்னுடைய நாமத்தை அறிந்திருக்கிறபடினாலே அவனை எப்படி வைப்பேன்? உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். நீ ஒருவேளை மதிப்பில்லாத ஒரு கழுதை போல இருக்கிறியா, உன்னை மதிப்புள்ள ஒரு ஆமீன் கழுதையாய் ஆமீன் மாற்ற இயேசுவால முடியும். நான் நினைக்கிறேன் பாருங்க, ஒரு நாளோடி அந்த கதை முடியலைங்க. மறுநாள்ல இருந்து அந்த கழுதைக்கு ஒரே மதிப்பு. ஏன் தெரியுமா? இயேசு பிரயாணம் பண்ண கழுதை இதுதான். அது சாகிறது வர மதிப்பு தான். அவர் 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 உயிர் தெழுந்தவுடன் இன்னும் அதுக்கு மதிப்பு. மற்றவங்க ஏன் இந்த கழுதையை தான் இயேசு என்ன செய்தார்? இந்த கழுதையை தான் இயேசு பயன்படுத்தினார். அல்லேலூயா. போறவங்க எல்லாம் பார்ப்பாங்க, எஸ் இந்த கழுதை இன்னும் இருக்குது, இந்த கழுதை இன்னும் என்ன செய்கிறது இருக்கிறது. இயேசு உன் வாழ்க்கையில வந்தா, உன் வாழ்க்கையில இயேசுக்கு நீ இடம் கொடுத்தா, நீ உயிரோடு இருக்கும் வர உனக்கு மதிப்பு. நீ செத்தாலும் பரலோகத்துக்கு போலாம். கர்த்தர் சொன்னார், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். எல்லாரும் சொல்லுங்களேன், என்னை விசுவாசிக்கிறவன் நீ மரித்தாலும் பிழைப்பாய். ஆமென். இயேசு தருகிற பரலோகம் கிடைக்கும். ரெண்டு இடம் தான், பரலோகம் இல்லாவிட்டால் நரகம். அது ரெண்டாவது நம்ம பார்க்கலாம். அப்ப முதல்ல பாருங்க, இயேசு ஆமென் பிரயாணத்திலே ஒரு கழுதைக்கு மேல அவர் பிரயாணம் பண்ணுகிறார். அது தீர்க்க தரிசன வார்த்தை நிறைவேறுகிறதுக்கு எதுவாக இருந்தது. ஆமென். இஸ்ரவேலுடைய ஒரு ராஜா அப்படிதான் கனம் பண்ணப்படுவார். இயேசு யூதர்களின் ராஜா. சொல்லுங்க, இயேசு. ஆமென். நாம் ஆராதிக்கிற தேவன் கர்த்தாதி கர்த்தர், அவர் ராஜாதி ராஜன். ஆமென். அவருக்கே கனமும் மகிமையும் நாமும் செலுத்த வேண்டும். Praise God. இயேசு வருகிறதை கேள்விப்பட்ட ஜனங்கள் எல்லாம் வேணா தேடிட்டு இருந்தாங்க. இயேசுவை காணல, இயேசுவை காணல. ஆமென். அது ஒரு பண்டிகை நாள். முழு உலகத்தில் இருக்கிற யூதர்கள்லாம் அங்கே வந்திருப்பாங்க. இயேசு எங்க, இயேசு எங்கன்னு தேடுறாங்க. வருகிறார் என்று சொன்னவுடன் அவருக்கு ஏற்கனவே கொஞ்சம் பேர் வர்றாங்க. எருசலேமிலிருந்தும் சில ஜனங்கள் போய் அவரை ஆமீன் ஆர்ப்பரித்து ஆமீன் கொண்டு வருகிறார்கள். ரெண்டாவதாக நடந்த நிகழ்வு என்னவென்று சொன்னால், துதிக்கிற ஒரு கூட்டம் அவரை சூழ்ந்திருந்தது. வாயை திறந்து சொல்லுங்க, என்ன கூட்டம்? நல்ல ஆர்ப்பரிக்கிற கூட்டம். சொல்லுங்க, வாயை திறந்து, என்ன கூட்டம்? அவர்கள் பாருங்கள் கர்த்தரை ஆர்ப்பரிக்கிறார்கள். லூக்கா எழுதின சுவிசேஷம் 19வது அதிகாரம் அதனுடைய 40வது வசனத்தில் நாம் வாசிக்கிறோம்.
அவர்களுக்கு அவர் பிரதித்திரமாக, இவர்கள் பேசாமல் இருந்தால்
இவர்கள் பேசாமல் இருந்தால்
கல்லுகளே கூப்பிடும் என்று
இந்த கல்லுகளே கூப்பிடும் என்று.
உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார்.
ஆமென். பாருங்கள், அப்ப இவர்கள் பேசாதிருந்தால், ஏன்னா அங்க இருக்கிற அந்த ஆசாரியர்கள்லாம் சொல்றாங்க, போதகரே இந்த இவர்களெல்லாம் பேசாமல் இருக்க சொல்லுங்க. ஏன்னா இவங்க என்ன செய்யிட்டு இருக்கிறாங்க? துதிக்கிறாங்க, இவங்க ஆர்ப்பரிக்கிறாங்க. அப்ப சொல்றாங்க, போதகரே இவர்களெல்லாம் சைலண்டா இருக்க சொல்லுங்க, இவங்களெல்லாம் அமைதியா இருக்க சொல்லுங்க. உடனே கர்த்தர் சொல்லுகிறாரு, இவர்கள் பேசாமல் இருந்தால் கல்லுகளை கூப்பிடும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஹல்லேலூயா. பக்கத்துல இருக்க ஆளுக்கு ரெண்டு பேருக்கு கையை பிடிச்சு சொல்லுங்க. அப்போ நீங்க பேசாமல் இருந்தால், நீங்கள் துதிக்காமல் இருந்தால் சில கல்லுகளையே கர்த்தர் எழுப்புவார். ஆமென். இதுக்கு விளக்கம் என்ன தெரியுமா? நீங்க சர்ச்சில் நல்ல துதித்து ஆராதித்து ஆமென் ஊழியத்தில் நல்ல ஒரு ஆமென் பாருங்கள் ஃபயரா இல்லாமல் இருந்தால் இந்த தேசத்துல இன்னும் திரளான ஜனங்கள் கர்த்தருக்கு இருக்கிறாங்க. ஆமென். சத்தமா அல்லேலூயா சொல்லுங்களேன். இதை ஒரு தீர்க்க தரிசனமா கொஞ்ச நாளைக்கு முன்னாலே சர்ச்சில் சொன்னேன், அது நடந்துட்டு இருக்கு, இன்னும் செய்வார். ஆமென். ஞாபகம் இருக்குங்கிறவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஆமோ. எது ஞாபகம் இருக்குங்கிறவங்க கொஞ்ச நாளைக்கு முன்னால இந்த வார்த்தையை ஒரு நாள் ஒரு சண்டே முழுசுமா எடுத்து இதை தான் ஒரு மணி நேரம் பிரசங்கம் பண்ணும். அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆபிரகாமுக்கு ஆண்டவர் எதுல பிள்ளையை கொடுக்க வல்லவர்? ஆமீன். பாருங்கள், மனிதன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து சாத்தான் சொன்ன வசமா இந்த கல்லை எப்படி மாத்தும் அப்பமா? அதுக்கு கர்த்தர் சொன்னா, இல்லை இல்லை, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். அப்ப நம்ம துதிக்காம இருந்தோம்னா, ஆமீன் பாருங்கள், துதிக்கிற ஆமீன் இன்னொரு நபரை ஆண்டவர் அந்த தொட்டு ரட்சித்து கொண்டு வந்து ஃப்ரெண்ட்ல வைப்பார். ஆமென். சத்தமா அல்லேலூயா சொல்லுங்களேன். நம்ம கைத்தட்டி கர்த்தரை ஆராதித்து ஆர்ப்பரிக்காம இருந்தோம்னா இன்னொரு 4 வாலிப தம்பியை ரட்சித்து கொண்டு வந்து நீ இருக்கிற இடத்துல வைப்பார். அல்லேலூயா. சத்தமா அல்லேலூயா சொல்லுங்களேன். நமக்கு ஆசை என்னன்னா நம்மளும் இருக்கணும், நம்மளும் ஆராதிக்கணும், நம்ம பக்கத்துல புதுசா 2 பேரும் வந்து ஆமென் நம்மளை விட உற்சாகமா கர்த்தரை ஆராதிக்கணும். அப்படி சந்தோஷம் உடையவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா. இந்த மூத்த அண்ணனுக்கு கதையை போல இருந்துடக்கூடாது. மூத்த அண்ணன் வந்து என்னன்னா இந்த எனக்கு என்ன என்ன எப்படி வைக்கல, என்ன கனப்படுத்தலை, நான் இத்தனை வருஷமா நான் இந்த உமக்கு உண்மையா இந்த ஊழியம் செய்கிறேன், இந்த சர்ச்சில் இருக்கிறேன், என்ன வந்து இந்த ஃப்ரெண்ட்ல வாருங்கடி என்ன செய்யலை, இருத்தலை, என்ன கனப்படுத்தலை, அதுக்கு அப்படிங்கிற மூத்த அண்ணனுக்கு இருதயம் யாருக்கும் இருந்துடக்கூடாது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். மூத்த அண்ணன் நல்ல அண்ணன் தான், அவன் ரொம்ப நல்ல அண்ணன். அவனுக்கு எப்படின்னா இந்த இவனெல்லாம் இன்னைக்கு வந்தவங்களெல்லாம் அவர் என்ன செய்கிறாரு? ஐயா நான் இல்லைங்க, கர்த்தருடைய செயல். அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆண்டவர் சொல்லுகிறார், முந்தினோர் அநேகர் பிந்தினோராய் மாறுவார்கள், பிந்தினோர் அநேகர் எப்படி மாறுவாங்க? நம்ம வந்து ஆண்டுடைய சமூகத்தில் எரிந்து கொண்டே இருப்போமே ஆனால், ஆமென், அன்பு தேவ பிள்ளைகளை, உங்களை எப்பவுமே கர்த்தர் கனப்படுத்தி தான் வைப்பார். ஒருவனுக்கு ஐஸ்வர்யம் வருகிறதும் கர்த்தரால தான், ஒருத்தனை கனப்படுத்துகிறதும் கர்த்தர் தான். ஆமேன்னு சொல்லுங்க. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? அல்லேலூயா. நம்ம இருக்கிற இடத்துல நம்ம இருந்து கொண்டு கர்த்தருக்காய் பிரகாசித்து கொண்டே இருக்கணும். நீங்க ஒரு தூணா இருக்கிறீங்களா? தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கணும். கர்த்தரால வருகிற கனம் உங்களுக்கு வரும். உங்களுக்கு ஒரு ஏற்ற காலத்தை வைத்திருக்கிறார். அதனால அந்த அண்ணனுடைய ஒரு கோபமும் ஒரு எரிச்சலை யாருக்கும் வந்துடக்கூடாது. ஆண்டவரே இன்னும் எங்கள் சபையில் எழுப்புங்க. ஒரு ஆத்ம பாரத்தோடு நம்ம ஜெபிக்கிறவங்களாக இருக்க வேண்டும். Praise God. அப்படின்னாலே பிரகாசித்து கொண்டிருக்கிற பிள்ளைங்க தொடர்ந்து பிரகாசிங்க. நீங்க ஜெபம் பண்ண, ஆண்டவரை இன்னும் சிலரை உங்க நாமத்திற்காக எழுப்பி நீர் என்ன செய்ய பண்ணுங்க, பிரகாசிக்க பண்ணுங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப கர்த்தர் சொல்ற, ஏய் ஆமென் பாருங்க, அவங்க சொன்னாங்க இந்த பிள்ளைங்களை அமைதியா இருக்க சொல்லுங்க. இப்ப சின்ன பிள்ளைங்கள்லாம் நல்லா கவனிங்கம்மா. உங்களுக்காக சில மாதங்களாகவே ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆண்டவரே எங்க பிள்ளைங்களுடைய நாவுல உம்மை துதிக்கிற துதியை வைங்கன்னு சொல்லி. ஸோ அந்த கிருபையை நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்கணும். தாவீதினுடைய வெற்றிக்கு ரகசியம் என்ன தெரியுமா? அவர் எழுதுகிற, கர்த்தரை நான் என் காலத்துல ஸ்தோத்தரிப்பேன், அவருடைய துதி எப்பொழுதும் என் வாயில. சைக்கிளில் போறீங்களா? ஸ்தோத்திரம் பண்ணிட்டே போகணும். ஸ்கூலுக்கு சைக்கிளில் போகிற பிள்ளைங்கள்லாம் இருக்கிறீங்க, பைக்கில் போகிற பிள்ளைங்க இருக்கிறீங்க, ஸ்தோத்திரம் பண்ணிகிட்டே இருக்கணும். இடையில ஒரு தம்பி பைக்கில் போகிற தம்பியை பார்த்தேன். நான் ஜெபம் பண்ணேன், ஆண்டவரே இவன் பத்திரமா எங்கே போய் சேரணும், வீட்டுக்கு போய் சேரணும். அது அவன் பைக்கில் அந்த அப்படி ரோட்ல எல்லாம் போகல, அவன் ஃப்ளைட் மோடில் போட்டுட்டு போனான். அல்லேலூயா.
சோத்திரம், ஃப்ளைட்டு ஓட்டக்கூடிய ஆளுக்க கையிலெல்லாம் பைக்கு கொடுத்தா. அப்போ பாருங்கள், நீங்களும் ஆமீன் பாருங்க, பிள்ளைகளுக்காய் ஜெபம் பண்ணு. அப்போ பிள்ளைங்க கவனிங்கம்மா அந்த வசனத்தை. ஆமீன். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவருடைய துதி எப்பொழுதும் சொல்லுங்களேன், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன். அப்ப சின்ன பிள்ளைங்கள்ட்ட கர்த்தர் விரும்புகிற ஒரு ஃப்ரூட்ஸ், ஒரு கனி என்ன தெரியுமா? அவருடைய ப்ரைஸ், அவரை ப்ரைஸ் பண்ற ப்ரைஸ் வந்து எப்பவும் நாவில் இருக்கணும். ஆமேன். சாத்தானுக்கு தந்திரம் என்ன தெரியுமா? ஏதாவது போதை பொருள் உன் நாவில் எப்பவுமே இருக்கணும், நாக்குக்கு அடியில் வைக்கணும், சுண்டில் வைக்கணும், அதால கேன்சர் பிடிச்சி நீ சாவணும். இப்படி தான் சாத்தானுக்கு தந்திரம். இந்த சிசர் பாக்கெட்டில் கூட பார்த்தீங்கன்னா என்ன படம் போட்டிருக்கோம் பார்த்தது இல்லையா? டிஸ்பிளேல போடணுமா? சிசர் பாக்கெட்டில் யாராவது பார்த்துருக்குறீங்களாப்பா? அது அந்த மாதிரி பாருங்க, ஒரு கேன்சர் பிடித்த ஒரு படத்தை அதை அப்படியே பார்த்துட்டே இருக்கணும் ரொம்ப நேரம். நீங்கள் அதை ரிசர்ச் பண்ணி அப்படி ரொம்ப நேரம் சாப்பிடக்கூடிய நேரமும் தூங்குற நேரமும் அந்த ஃபோட்டோவை இன்னும் நல்ல தெளிவாக 3D என்னடா டெக்னாலஜியில் பார்க்கணும். அதில் ஒரு ஆட்கள் நேற்றைய கூட ஒரு அம்மா சொன்னாங்க, என் புருஷன் இப்படி கேன்சர் வியாதியில் மரித்தார், கண்ணீரோடு சொன்னாங்க. அப்படிப்பட்ட அந்த வியாதி யாருக்கும் என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. வேதனை, ஃபுட்டு, ஒரு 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 தண்ணி வர குடிக்க முடியாது, அவ்வளோ வேதனை. வேதனையில் இன்றைக்கும் ஜனங்கள் துடித்து கொண்டிருக்கிறாங்க. அதனால் வாலிப தம்பிங்க, ஆமீன் பாருங்கள், யாராவது போதை பொருட்களுக்கு அடிமையாக இருப்பீங்கன்னா அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைங்க. அது வேதனை, அந்த ஒரு சாபம், அந்த ஒரு பாவம் நமக்கு வேண்டாம். பாவத்தின் சம்பளம் மரணம்னு பைபிள் சொல்லு. நீ ஏன் பாவத்தை சம்பாதிக்கிறா? நீ ஐஸ்வர்யங்களை சம்பாதி, அதை சேமி. பாருங்க, ரெண்டு கவுண்டரும் சின்னதாக தான் இருக்குது. டாஸ்மாக்கு கடையில் கொண்டு கொடுக்குறவன் பணத்தை கொண்டு கொடுக்குற அந்த கவுண்டரும் சின்னதாக தான் இருக்குது. இந்த போஸ்ட் ஆஃபீஸில், பேங்குகளை, சேவிங் அக்கௌண்ட்டுகளை கொடுக்கக்கூடிய கவுண்டரும் எப்படி தான் இருக்குது? ஒன்று போல தான் இருக்குது. நீ டாஸ்மாக் கடையில் போட்டாச்சுன்னா ஒரு பைசாவும் கிடைக்காது. நீ சேமிப்பில் போடு, ஒரு நாள் கைகள் பணங்களை வாங்கி நீ செலவு பண்ணலாம், உன் பிள்ளைங்களை படிக்க வைக்கலாம், உன் பிள்ளைங்களை ஆளாக்கலாம், நீயும் உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய்ங்கிற பாக்கியமும் உனக்கு உண்டாயிருக்கும். அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்போ கவனிங்கள், ஆமீன். அவரை துதிக்க வேண்டிய நம்ம, அவரை ஆர்ப்பரிக்க வேண்டிய நம்ம, அவருக்காக ஊழியம் செய்ய வேண்டிய நம்ம, அவருக்காக ஆமீன் ஏதாவது ஒண்ணு ஆமீன் பாருங்கள் செய்து கொண்டே இருக்க வேண்டிய நம்ம செயல்படாமல் இருந்தால், ஆமீன் அல்லேலூயா சொல்லுங்க, கர்த்தர் சிலரை ரட்சித்து அவருடைய நாம மகிமைக்காக கொண்டு வருவார். ஆமென். இந்த எஸ்தர் புஸ்தகத்துல நம்ம பார்க்கிறோம், இந்த காலத்திலே நீ மௌனமாக இருந்தால் யூதர்களுக்கு ரட்சிப்பும் சகாயம் எப்படி வரும்? அது உங்களுக்கு சந்தோஷமா இருக்குமா?
அல்லேலூயா. எனக்கு மகிழ்ச்சியா இருக்காது அப்படிங்கிறத இந்த வாரம் ப்ரேயர்ல சொன்னேன். ஐயா ஆமீன், ரொம்ப பெயினா இருக்கும். நம்ம ஆமீன் பாருங்கள், அது ஆமீன் பாருங்கள். அப்போ நம்ம உங்களுடைய வாழ்க்கையிலும் இதே போல ஆமீன், ஆண்டவரை எனக்கு ஆசீர்வாதம் வேணும், எனக்கு நன்மை வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய நாம மகிமைக்காக நாம் பிரகாசமாக இருக்க வேண்டும். அப்போ பாலகர் ஆண்டவரை துதிக்கிற துதி எப்பொழுது இருக்கணும்? ஆமீன். ஒரு சின்ன பிள்ளைங்க இந்த கிருபையை விரும்புகிறவங்க எல்லாம் ஒருக்க வலது கையை உயர்த்துங்களேன். கர்த்தரை துதிக்கிற துதியை நாவல் எப்பொழுதும் இருக்கணும்ப்பா. ஒருக்க அர்ப்பணிங்களா அந்த வசனத்தை ப்ளீஸ் சொல்லுங்கம்மா. கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவருடைய துதி எப்பொழுது என்னுடைய வாயில இருக்கும். அந்த கிருபை எனக்கு தாங்க, அந்த கிருபை எனக்கு தாங்க. கர்த்தர் ஒவ்வொரு மேலேயும் உம்மை துதிக்கிற அந்த துதியை ஒவ்வொருடைய நாவில வைங்கப்பா. அந்த துதியின் வஸ்திரத்தை தாகத்தோடு கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுங்கப்பா. எஸ், உங்க நாமத்துல ஆசீர்வதிக்கிறேன். ஆமென். ஆனம்னாலே சின்ன பிள்ளைங்க நல்ல கர்த்தரை துதிக்க வேண்டும். ஆமென், அல்லேலூயா. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 21வது அதிகாரம் 16வது வசனத்திலே ஆண்டவர் சொல்லும் பொழுது,
அவரை நோக்கி, இவர்கள் சொல்லுகிறதை கேட்கிறீரோ என்றார்கள். அதற்கு இயேசு, ஆம் கேட்கிறேன். குழந்தைகளுடைய வாயினால் பாலகருடைய வாயினால்
குழந்தைகளுடைய வாயினால், பாலகருடைய வாயினால்,
துதி உண்டாகும்படி செய்தீர் என்பதை நீங்கள் ஒரு காலம் வாசிக்கவில்லையா?
அப்போ இது ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை. ஆமென். பாருங்கள், அந்த அந்த தீர்க்க தரிசன வார்த்தை அதுல நிறைவேறினது. அப்போ குட்டீஸ் என்று சொன்னாலே, சின்ன தம்பி தங்கச்சிங்கன்னு சொன்னாலே நல்லா பாடணும், நியூ சாங் எல்லாம் கர்த்தரை புகழ்ந்து பாடணும். அந்த வசனத்தை கவனிங்க. குழந்தைகளுடைய வாயினாலும் பாலகருடைய வாயினாலும் துதி உண்டாகும்படி செய்தீர். அப்ப இயேசு இப்படிப்பட்ட ஒரு ப்ராசஸை நமக்குள்ள செய்கிறார். எல்லாம் சின்ன பிள்ளைங்க, வாலிப பிள்ளைங்கள்கிட்ட கர்த்தர் செய்கிற ஒரு கிரியை உங்க நாவை துதிக்கிற ஒரு நாவாக கர்த்தர் என்ன செய்கிறாரு? மாற்றுகிறார். சாத்தான் தூசணமான வார்த்தை சொல்ல வைப்பான், பேட் வேர்டை யூஸ் பண்ண வைப்பான். ஆனா நம்ம அப்படி இருக்கக்கூடாது. கர்த்தருக்கு உங்களை ஒப்பு கொடுக்கும் பொழுதே ஆண்டவரை துதிக்கிற துதியை உங்க வாயில கர்த்தர் வைப்பார். அல்லேலூயா. சத்தமா அல்லேலூயா சொல்லுங்கம்மா. இன்னும் சத்தம் அல்லேலூயா. ஆமென். மூன்றாவதாக இயேசு கிறிஸ்துவினுடைய பிரயாணத்தில் நடந்த ஒரு நிகழ்வு என்னவென்று சொன்னால், எருசலேமை பார்த்து இயேசு அழுதார். எல்லாரும் சொல்லுங்க. ரொம்ப மகிழ்ச்சியான தருணம். இயேசுவை என்ஜாய் பண்ணியிருக்கலாம். வேணா அவரை துதிச்சுட்டே இருக்கிறாங்க. ஆராதனை வேளை சொன்னது போல லாசரு கூட அந்த இடத்துல இருக்கிறான். ஒண்ணு, லாசருவை உயிரோடு எழுப்பினவரை என்ன செய்யுங்க? துதியுங்கள். ஒரு சங்கீதத்தில் நம்ம வாசிக்கிறது போல. ஆமென். பாருங்கள், பெரிய ராஜாக்களை சமுத்திரத்திலே தள்ளினவரை அவர் கிருபை. அதே போலங்க ஆமீன், குருடராய் இருந்து பார்வையடைந்தவங்களா அவங்களும் இந்த குருடனை இயேசு பார்வையடைய செய்தார், அதற்காக அவரை துதியுங்கள். கைகளை தட்டி ஸ்தோத்திரம் பண்ணியிருப்பாங்க. ஆமீன். பாருங்கள், நல்ல கரங்களை உயர்த்தி ஆர்ப்பரித்திருப்பாங்க. இன்னும் சூம்பின கையுடையவன் குணம் அவன் சொல்லியிருப்பான், என் கையை இயேசு என்ன செய்தாரு? இப்படி பாருங்க, அற்புதங்களை பெற்ற ஜனங்கள், அவருடைய பிரசங்கத்தை கேட்ட ஜனங்கள் முன்னும் பின்னும் இருந்து ஆர்ப்பரித்தார்கள். இன்னைக்கு சர்ச்சில் சிலவங்க வந்துட்டு ஆமீன் பக்கத்தில் இருக்கிறவங்களை பார்க்கவே மாட்டாங்க, ஸ்தோத்திரம் பண்ணிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்க ஏதோ நிறைய அற்புதங்களை பெற்றிருக்கிறாங்க. ஆமீன். வசனம் சொல்லுகிறது, யாரு ஆமீன் அவரிடத்துல அதிகமாய் அன்பு கூறுகிறார்கள் தெரியுமா? யாருக்கு அதிகமாக மன்னிக்கப்பட்டிருக்கிறதோ அவர்கள் அதிகமாக கர்த்தரிடத்தில் என்ன செய்கிறார்கள்? அன்பு கூறுகிறார்கள். பவுல் இயேசுவை அதிகமாய் நேசித்தே காரணம், இந்த சபையை துன்பப்படுத்தி கொண்டிருந்த மனுஷன், கிறிஸ்துவுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருந்த மனுஷன், என்னையும் ஆண்டவர் ரட்சித்தார், என்னையும் அபிஷேகித்தார் என்று சொல்லி இயேசுவுக்காக மிகவும் அன்பாக இருந்தான். அல்லேலூயா. சத்தமா அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்போ அற்புதங்களை பெற்ற நம்ம இன்னும் ஆண்டவரை நேசிக்கணும், இன்னும் கர்த்தருக்காக சாட்சியா இருக்கணும். கர்த்தர் செய்த நன்மையை ஒரு நாள் என்ன செய்திடக்கூடாது, மறந்துடக்கூடாது. நீங்க வாழ்வடைந்து இருக்கும் பொழுது ஆண்டவர் வந்து பாருங்க, இந்த சிறையிருப்புல இருக்க சில வர அவங்களுக்கு நிருபங்களை எழுதலை, அதோட லா எழுதி கொடுக்கல, கட்டளைகளை கொடுக்கல. அவங்க கானான்ல போன பிறகுதான் கட்டளையை எழுதி கொடுக்கிறாரு. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்போ கண்ணீர்ல இருக்கும் பொழுது, கடன்ல இருக்கும் பொழுது, வியாதியில் இருக்கும் பொழுது கூட பிரச்சனை இல்லை. நம்ம வாழ்வடைந்து இருக்கும் பொழுது தான் நிறைய பேர் கர்த்தரை மறந்துடுவாங்க. அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, ஆமீன், அந்த எகிப்துல அவங்க இருக்க சில கூட அவங்களுக்கு என்னது கிடையாது, பிரமாணம் கிடையாது. எகிப்துல இருக்க சில கூட சட்ட நூல் கிடையாது. ஆனா கானான்ல கொண்டு வைக்கும் பொழுது 5 சட்ட நூல், ஆதியாகமம், யாத்திரையாகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம் புஸ்தகத்தை மோசே மூலம் எழுதி ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு என்ன செய்கிறார், கொடுக்கிறார். இது ஜனங்கள் கூடி வரும் பொழுதெல்லாம் இவைகளை ஒவ்வொரு பகுதி எடுத்து என்ன செய்யணும், வாசிக்கணும். அப்ப நம்ம வாழ்வடைந்து இருக்கும் பொழுது நல்ல சுகமான வீடு, நல்ல ஆமென் வேலை, நல்ல வருமானம், அல்லவிட்டால் நல்ல புசித்து ஒரு நாமே பாருங்கள் அப்படி இருக்கும் பொழுது ஆமென் நல்ல மகிழ்ச்சியா இருக்கும் பொழுது நம்ம வந்து கர்த்தரை மறந்து விடக்கூடாது. அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆண்டவர் செய்த நன்மைகளை எண்ணி துதிக்கணும். இப்ப இயேசுவும் எல்லாரும் பிரைஸ் பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாரும் துதிக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் சொல்ற ஒரு வார்த்தை வந்து பாருங்க, அவர் எருசலேமை பார்த்து அழுதார். சொல்லுங்க, எருசலேமை பார்த்து. இன்றைக்கும் நம்ம வீட்டுல யாராவது ஆமென் பாருங்கள் இதே போல எருசலேமை பார்த்து ஏன் அழுதார் அப்படின்னு ஒரு கொஸ்டின் எடுப்போம்னா, அவங்களுக்கு கிடைத்த சான்ஸை பயன்படுத்தலை. 42வது வசனத்திலே வாசிக்கிறோம், உனக்கு கிடைத்த இந்த நாளில் ஆகிலும்
உனக்கு கிடைத்த இந்த நாளிலாகிலும் சமாதானத்துக்கு ஏற்றவைகளை
நீ சமாதானத்துக்கு ஏற்றவைகளை அறிந்திருந்தாயானால் அது உனக்கு நலமாயிருக்கும்.
நீ அறிந்திருந்தாயானால் நலமாயிருக்கும்.
ஆமென். சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன்.
இன்னும் சத்தமா. இந்த கீபோர்டு குறைக்கிற லைனை மியூட் பண்ண ஒரு நாய்ஸ் கேட்டுட்டே இருக்கு. கீபோர்டு குறை line. Praise the Lord. Hallelujah. Jesus. கவனிங்கள். ஆமென். ஹல்லேலூயா. சத்தமா ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். கவனிங்கள். அப்ப இங்க வேதத்திலே வாசிக்கிறோம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உனக்கு கிடைத்த இந்த நாளில் ஆகிலும் உன்னுடைய சமாதானத்துக்கு ஏற்றவைகளை நீ அறிந்திருந்தால் உனக்கு எப்படி இருக்கும்? அப்ப இயேசு அந்த ஜனங்களுக்கு அவர் வந்து சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணார். 3.5 வருஷம் அவங்க நடுவில் இருந்தார். ஆனா அவரை புறம்பே தள்ளினார்கள். அங்கிருந்த பிரதான ஆசாரியர்கள், வேத பாரகர்கள் அநேகர் வந்து இயேசு கொலை செய்ய தான் வகை தேடினாங்க. இயேசு கொலை செய்ததுக்கான முக்கியமான காரணத்துல ஒண்ணு பொறாமைனாலே. அல்லேலூயா. அவ்வளவு அற்புதம் செய்து அவ்வளவு நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்த இயேசுவை பொறாமைனாலே சிலுவையில் என்ன செய்தார்கள்? அறைந்து கொலை செய்தார்கள். இதுதான் ஆமென் உண்மை. பாருங்கள், இன்னைக்கும் நிறைய பேருக்கு வந்து சிலருடைய உயர்வை அங்கீகரிக்க முடியவில்லை, சிலருடைய ஆசீர்வாதத்தை பொறுத்து கொள்ள முடியலை. நம்ம மட்டும்தான் ஆசீர்வாதமா இருக்கணும், நம்ம மட்டும்தான் உயர்வா இருக்கணும். இல்லை இல்லை, மற்றவங்களுடைய ஆசீர்வாதத்தை நீங்க விரும்புங்கள். அல்லேலூயா. அப்ப இயேசுவை ஆமென் பாருங்கள், பொறாமையினால் இவர்கள் ஏற்றுக்கொள்ளல, அவர்கள் புறம்பே தள்ளினார்கள். இங்க வேத வசனத்தில் நாம் இப்படியாக வாசிக்கிறோம். அப்போ அவங்களுக்கு கிடைத்த சந்தர்ப்பத்தை ஆண்டவர் அவங்க வந்து என்ன செய்தாங்க? போக்கடித்தாங்க. இன்னைக்கும் சர்ச்சில் இருக்கிற ஆமென் நம்ம எல்லாம்.